அன்பார்ந்த இசை பிரியர்களே, வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது இசைஞானி இளையராஜாவின் திரை இசை பயணம். இளையராஜா அவர்களது முதல் இசை அன்னக்கிளி என்றுதான் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அன்னக்கிளி படம் வருவதற்கு முன்பே தனது இசை பயணத்தை தொடங்கிவிட்டார் என்பது பற்றி இப்போது இருக்கும் மற்றும் வரவிருக்கும் தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும். இளையராஜா அவர்கள் திரு ஆர் கோவர்தனம் அவர்களோடு இணைந்து சில படங்களுக்கு இசையமைத்துள்ளார். அவ்வாறு அவர் பணியாற்றிய படங்களில் ஒன்று ரவிச்சந்திரன், நாட்டாமை விஜயகுமார், ஜெயசித்ரா மற்றும் பலர் நடித்து பத்தொன்பது எழுபத்தாறு இல் வெளியான வரப்பிரசாதம். கோவர்தன் அவர்கள் டியூன் போட இளையராஜா ஆர்கெஸ்ட்ராவை கவனித்துக் கொண்டார். அது மட்டுமல்ல, படம் முழுவதும் பின்னணி இசையமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாடல்களை பார்ப்போம்.
கங்கை நதி ஓரம் ராமன் நடந்தான்.
பாடல்கள்: கவிஞர் புலமை பித்தன், வலம்புரி ஜான், இயக்கம் சி நாராயணன், தயாரிப்பு சினி சித்ரா கம்பைன்ஸ்.
கண்ணின் மணி
எடுத்தாள் தனிமையிலே என அழைத்தாள், தவியாய் தவித்திருந்தாள்.
டி எம் எஸ் குரலில் சோகப் பாடல்.
பார்த்தாலும் வானம் ஒன்றுதான், என்ன தீர்ப்பு வந்தாலும் வாழ்க்கை ஒன்றுதான்.
துள்ளல் பாடல் சி ஐ டி சகுந்தலாவிற்கு.
So much, I love you so much. Come to me.
அன்பர்களே, இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். மறவாமல் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.